Karur Gandhigram double tank அருகே காய்கறி கடையில் சின்னம் வெண்டைக்காய் வாங்கி கொடுத்து முருகேசன் மக்களிடம் வாக்கு சேகரித்த வேட்பாளர். கரூர் மாவட்டம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் இந்திய ஜனசங்கம் கட்சியின் வேட்பாளர் க. முருகேசன் கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட தான்தோன்றிமலை, ராயனூர், அன்புநகர், வெள்ளியணை, வெங்கடாபுரம், காந்திகிராமம் கடைவீதி பகுதிகளில் வீடு வீடாக வாக்கு சேகரித்தார். வாக்கு சேகரிப்பு நிகழ்ச்சியில் இந்திய ஜனசங்கம் கட்சியின் நிறுவனத் தலைவர் மு. பெ. முத்துசாமி கலந்து கொண்டு வெண்டைக்காய் சின்னத்திற்கு வாக்களிக்க கோரி ஆதரவு திரட்டினார். காந்திகிராமம் ஹவுசிங் போர்டு பகுதியில் உள்ள தெருவோர காய்கறி கடையில் காய்கறி வாங்க வந்த குடும்ப பெண்களிடம் வாக்கு சேகரிக்கையில் சின்னம் வெண்டைக்காய் வாங்கி கொடுத்து வாக்கு சேகரித்தார். இந்நிகழ்ச்சியில் இந்திய ஜனசங்கம் கட்சியின் கரூர் மாவட்ட செயலாளர் ராயனூர் சுப்பிரமணி, மாநில துணைத் தலைவர் ஈரோடு NKK Duraisamy, Selvaraj, மேற்கு மண்டல பொறுப்பாளர் நாகராஜ் கண்ணன் உள்ளிட்டவர்கள் உடன் இருந்தனர்.
வெண்டைக்காய் ஓட்டு போடுங்க. ஐயா, வெண்டைக்காய்க்கு ஒரு ஓட்டு.
அண்ணா, நீங்க ஏன்னா தனியா நிக்கிறீங்க? போங்கண்ணா. ஏன்னா
ஐயா, வெண்டைக்காய் சின்னம். ஐயா, வெண்டைக்காய் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. ஒரு ஆதரவு போடுங்க. இந்த சின்னத்தை காப்பாற்றுங்க. அதுதான் வெண்டைக்காய் வேட்பாளருங்க. வேடச்சந்தூர் வெண்டைக்காய் வேட்பாளர் முருகேசன்.